Hamas ஆயுதங்களை துறக்காவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் trump எச்சரித்துள்ளார். hamas இல்லாத காசாவை கட்டமைக்க trump நினைக்கிறார். ஹமாஸிடமிருந்து ஆயுதங்கள் அகற்றப்பட வேண்டும் என உலக நாடுகளும் வலியுறுத்துகின்றன. உண்மையில் காசாவிலிருந்து ஹமாஸை அகற்றுவது சாத்தியமா? ஹமாஸால் மீண்டும் காசாவில் அதிகாரம் செலுத்த முடியுமா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசாவில் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற hamas தீவிரம் காட்டி வருகிறது. இஸ்ரேலுடனான போரில் hamas பலவீனப்படுத்தப்பட்டாலும் hamas வசம் 40,000 போராளிகள் இருப்பதாகவும் அவர்கள் காசாவின் தெருக்களை ஆக்கிரமித்துள்ளதாகவும் இஸ்ரேலின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் hamas காசாவில் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பது உறுதியாகியுள்ளது. இஸ்ரேலுடனான இரண்டாண்டு போரில் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தவர்கள் என்கிற குற்றச்சாட்டில் பாலத்தீனர்களையும் எதிரி படைகளையும் சிறைப்பிடித்து பொதுவெளியில் கொடூரமான தண்டனைகளை hamas தற்போது நிறைவேற்றி வருகிறது. இது தொடர்பான காணொலிகள் சிலவற்றை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு தங்களை எதிர்க்க யாரும் துணியக்கூடாது என்கிற எச்சரிக்கையும் hamas வழங்கியிருக்கிறது. அதே நேரம் காசாவில் மிக எளிதாக ஹமாஸால் அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியாது. காரணம், ஹமாஸுக்கு காசாவுக்குள்ளேயே கடுமையான நெருக்கடிகள் உள்ளன. காசாவின் முகமாக hamas எவ்வாறு அறியப்படுகிறதோ அதே அளவு துக்முஸ் அமைப்பும் பரவலாக அறியப்படுகிறது. காசாவில் ஹமாஸின் ஆதிக்கத்துக்கு எதிராக இந்த அமைப்பு பல வருடங்களாக சண்டையிட்டு வருகிறது. சமீபத்தில் இந்த ஆயுதக்குழுவுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்த மோதலில் 25க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 20ஆம் நூற்றாண்டுகளில் துருக்கியிலிருந்து காசாவுக்கு இடம்பெயர்ந்த இந்த ஆயுதக்குழு படிப்படியாக இரு மாவட்டங்களை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. துக்மூஸ் ஆயுதக்குழு பாலத்தீன விடுதலை இயக்க கூட்டமைப்பின் முக்கிய கட்சியான பதாஹ் மற்றும் பாலத்தீன அரசுடன் தொடர்பில் உள்ளது. இவை இரண்டுக்கும் பாலத்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் தலைமை வகிக்கிறார் என்பது கவனிக்கத்தக்கது. இதேபோல ரஃபா பகுதியைச் சேர்ந்த யாசர் அபு ஷபாப்பும் அவரது குழுவினரும் ஹமாஸுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர். யாசர் அபு ஷபாப்பை தங்கள் முக்கிய எதிரிகளில் ஒருவராக hamas கருதுகிறது. இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமித்துள்ள தெற்கு காசாவில் யாசரின் குழு செயல்படுகிறது. யாசர் இஸ்ரேலுடன் இணைந்து செயல்படுவதாக hamas தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வருகிறது. ஆனால் ஹமாஸின் குற்றச்சாட்டை யாசர் அபு ஷபாப் மறுத்து வருகிறார். யாசர் அபு ஷபாபின் குழுவில் 400 போராளிகள் வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. இவ்வாறு ஹமாஸுக்கு போட்டியாக துக்மூஷும் யாசர் அபு ஷபாப்பும் இன்னும் சில குழுக்களும் தங்களை பிரகடனப்படுத்தியுள்ளதால் காசாவில் போருக்கு பிறகு hamas தனது இருப்பை பலப்படுத்துவது சவாலாகியுள்ளது. Israel படைகள் காசாவை விட்டு வெளியேறிய பிறகு ஆயுதமேந்திய தங்கள் போராளிகளை சாலைகளில் நிறுத்தியதன் மூலம் தங்களின் செல்வாக்கு இன்னும் குறையவில்லை என்பதை hamas நிரூபிக்க முயல்கிறது. hamas வசம் இன்னும் ஆயுதங்கள் உள்ளன. பெரிய அளவிலான அரசியல் ஒப்பந்தங்கள் நிகழும் வரை hamas ஆயுதங்களை கைவிடாது என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். போரால் ஹமாஸின் ராணுவ பலம் குறைந்திருந்தாலும் காசாவில் ஹமாஸின் தொடர்பும் சுரங்க வலையமைப்பும் வலுவாகவே உள்ளதாக மத்திய கிழக்கு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். காசாவில் நிகழும் அதிகார மோதலால் ஹமாஸின் எதிர்காலம் நிச்சயமற்றதாக மாறியுள்ளது. ட்ரம்பின் அமைதி திட்டத்தில் hamas ஆயுதங்களை கைவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் hamas இனி காசாவில் ஆட்சியில் இருக்கக்கூடாது என விரும்புகின்றன.
hamas இன்னும் அச்சுறுத்தலாகவே இருப்பதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். ஹமாஸை ஆயுதமிழக்க தங்கள் நாடு உதவும் என பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் கூறியுள்ளார். ஜெர்மன் அரசும் ஹமாஸ் காசாவில் அரசியல் பங்கு வகிப்பதை எதிர்த்து வருகிறது. காசாவில் ஹமாஸின் ஈடுபாட்டை முற்றிலுமாக புறக்கணிப்பது ஆபத்தை ஏற்படுத்தலாம் என ஜெர்மன் வெளிநாட்டு உளவுத்துறை தலைவர் மார்டின் ஜேகர் கூறியுள்ளார். காசாவின் இடைக்கால நிர்வாகத்தில் ஹமாஸை சேர்க்காமல் முழுமையாக வெளியேற்றினால் அது காசாவுக்கு வெளியே வேறு பகுதிகளில் ஹமாஸ் தீவிரமாக இயங்க வழிவகுக்கும். இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என ஜாகர் எச்சரித்துள்ளார். காசாவில் மீண்டும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஹமாஸ் தீவிரமாக போராடும் என்றாலும் அமெரிக்கா போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளை எதிர்த்து அதை செய்வது ஹமாஸுக்கு மிக சவாலானது என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.